கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நமக்கு அவ்வளோ தூரம் தெரியாது சோல்லாம். ஒரு மனுஷனுக்கு மனம் இருக்குது தெரியும், சோல் அதுவும் சேம் பேட்டர்ன். அவ்வளோ தூரம் பிரில்லியன்ட் இல்லை நான். நீங்கள் தப்பாக கேள்வி கேட்குறீங்க ஆக்சுவலாக. ஆ, நீங்கள் கேளுங்க பார்க்கலாம் அந்த கேள்வி. ஏங்க சொல்கிறேன் உங்களுக்கே புரியலையா? ஐயோ கடவுளே. என்ன சொல்கிறாங்க, ஒத்த அசை உள்ள ஒரே அதிர்வு உள்ள மனிதர்களை நாங்கள் பார்த்துக்கும் போது மனசு அமைதியாகுது, அது கத்துது என்ன ஆகும்னு கேட்குறாங்க. அதானே கரெக்டா? தெளிவாக புரிஞ்சுக்கணும். Very good. யாரையும் யாரும் பார்க்கும்போது எதை வேணாலும் நடக்கும். ஆனால் நம்ம மாநிலம் எப்படி இதுன்றதை பொறுத்து தான் இருக்குது, எதிராளி மாநிலம் இல்லை. பொதுவாக மனம் எவ்வளோ தூரம் திடமானதோ, எவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக இருக்குதோ, யாரோட மனம் ஸ்ட்ராங்கோ அவங்க ஏற்ற மாதிரி தான் எதிராளி மாறுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு குடிகாரர்னு வச்சுக்கோமே, அவர் குடிக்கிறது குற்ற உணர்வே இல்லாமல் நல்லா சந்தோஷமாக குடிச்சிங்கிறவருன்னு வச்சுக்குவோம். நம்ம குடிக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவில் இருப்போம், கூட போயிருப்போம் பார்ட்டிக்கு. ஆனால் அவர் குடிக்க வச்சுருவார் நம்மளை. இந்த பேட்டர்னுக்கெல்லாம் சேம் பேட்டர்னே சேம் இல்லாத பேட்டர்லாம் கிடையாது. அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, குடிக்கிறது ஒரு விஷயம் இல்லைன்ட்டு பேசி கீசி கன்வின்ஸ் பண்ணுறாரு. யார் குடிக்கல கதையெல்லாம் சொல்லுவார். கண்ணதாசன் குடிக்கலையா, கண்ணதாசன் கார குடி இப்படிலாம் கதையெல்லாம் சொல்லுவோன்னே நீங்கள் ஒரு மாதிரி ஆயிடுவீங்க. அப்புறம் ஒரு கட்டினாச்சும் குடிச்சிட்டு வந்துடுவீங்க. அப்படியே உங்கள் கொள்கை கோட்பாடு எல்லாம் தளர்ந்து ஊந்துரும். ஏன்னா அவருடைய மனம் ரொம்ப திடமாக இருக்குது. இப்படி வச்சுக்குவோம், குடிக்காத ஒருத்தர் மனம் திடமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம் மனசு. அப்போ அவர்கிட்ட போனோம்னு வச்சுங்களேன், நம்ம குடிக்கிறதுக்கு இன்றைக்கி நல்லா வாங்கிலாம் வச்சுருப்போம், குடிக்க மாட்டோம். அசிங்க அசிங்கமாக பேசுவார். குடிச்சிட்டு வாந்தி எடுத்துன்னு இப்போ சாக்கல்ல ஊந்துருவேன், மனுஷனுடைய அறிவு போயிடும், தண்ணிலை மறந்துடுவேன். அதுக்கு ஒரு உதாரணங்கள்லாம் சொல்லுவார். ஆமாம், நம்ம என்ன ஆகிடும், இந்த பேட்டர்னே மாறிடும். அப்போ இதுலேருந்து என்ன புரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் யாரோடு பழக்கம் வச்சினாலும் போனாலும் வந்தாலும் அவருடைய மேனரிசம் நம்மளுக்கு ஒட்டிக்கும். ஒருத்தர் கூட பேசிங்கிறோன்னு வச்சிங்கன்னா அடிக்கடி வந்து வந்துன்னாருன்னு வச்சுக்கோ, நம்ம அடுத்தவங்கிட்ட போகும்போது வந்து வந்துன்னுவோம். இவர்கிட்ட இருந்து வந்து வாங்கிட்டு போய் அவர்கிட்ட கொடுத்துன்னு யாரை கூட நம்ம பேசணும்னா அந்த இது வந்து நமக்கு வந்துடும். அது வந்து அது அப்படித்தான். ஏன் கூர்ந்து கவனிக்கிறோம், அவளை கூட பேசி நிற்கும்போது அவருடைய அது அவர்கிட்ட இருந்து வர வார்த்தைகளோட அது ஒரு அழகு நம்ம ரசிக்க ஆரம்பிப்போம். அதே மாதிரி ஆகிடுவோம். கணவன் மனைவி சேர்ந்து வாழ்ந்துங்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஒருத்தர் பேசினா இன்னொருத்தர் பேசுனா ஒன்றாகிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் சேமாக பேசுகிற மாதிரி இருக்கும். சில பேர், எல்லாருக்கும் கிடையாது. அதேமாதிரி நண்பர்களை கூட பார்த்தோம்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசுகிற மாதிரி இருக்கும். என்னோட ஆளுங்களை பார்த்தா நான் பேசுகிற மாதிரியே இருக்கும். என் வீடியோவை தொடர்ந்து பார்த்துங்கிறவங்க யாரை கூட நீங்கள் பேசுனீங்க வச்சிங்களேன், இது என்ன யாரோ பேசுகிற மாதிரி இதே அப்படின்னுவாங்க.
ஏன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மறந்துடுவாங்க. என்னுடைய வீடியோவே உங்களை வந்து ரொம்பவும் வந்து மேலே வந்து அழுத்தம் கொடுக்கும், நீங்கள் மாற ஆரம்பிப்பீங்க, அந்த மாதிரி பேசலாம் ஆரம்பிப்பீங்க. அப்போது அந்த மாதிரி பேசி முடிச்சிடுறேன். அப்போ அந்த மாதிரி மனம் யாருக்கு ஸ்ட்ராங்காக இருக்குதோ, யாரோட மனம் பலமானதோ அந்த மாதிரி மாறிடுவோம். ஸோ நான் என்னுடைய கருத்துலேயும் அவர் அவர் கருத்துலேயும் நிற்கிறதுக்கு சுதந்திரம் கொடுக்குற மனமும் இருக்குது. இதில் இன்னொரு மனம் இருக்குது. யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அவங்க பக்கத்தில் போனீங்கன்னா நீங்கள் எந்த டிஸ்டர்பும் ஆக மாட்டீங்க. அதுதான் நான். நீங்கள் வந்தால் நீங்கள் எதுவும் டிஸ்டர்ப் ஆக மாட்டீங்க. ஏன்னா என்கிட்ட எந்த முரண்பாடும் இருக்காது. உங்களை எங்கன்னா மாற்றலாமான்ற நோக்கமே எனக்கு இருக்காது. அப்படியே ரசிப்பேன் நான். நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே ரசிப்பேன். கொஞ்சம் கூட மாற்ற மாட்டேன், அப்படியே என்ஜாய் பண்ணுவேன் நான். நான் மாற்றிட மாட்டேன். அதனால் என்கிட்ட வந்தால் நீங்கள் அமைதியாகிடுவீங்க.
உங்களை அந்த கேரக்டர் உள்ள ஆளை இது வரைக்கும் நான் பார்க்கல.
ஆ,
அது நீங்க சொல்ற அந்த கேரக்டர் உள்ள மனிதனை இது வரைக்கும் நான் பார்க்கல.
அதான் அவங்க பிரச்சனை. அது நிறைய. அதுதான் கோழியில் ஒருத்தர் வராரு. நீங்கள் எங்கே போனாலுமே அவங்க ஞானி கோணி இன்னும் அவங்கள என்ன பண்ணாங்கன்னா அவங்கள மாதிரி உங்களை மாற்றுவாங்க, கத்துவாங்க, கூச்சலிடுவாங்க, இல்லை பேசுவாங்க, இல்லை அமைதியாக பேசுவாங்க. நீங்கள் அமைதியாக அங்கே போனால் அமைதியாக தான் பேசணுன்ற மாதிரி ஆகிடுவீங்க. அங்கே போனோடனே நீங்கள் நல்லா தில்லங்கடியாக இருப்பீங்க, அங்கே போனால் வேறு மாதிரி ஆகிடுவீங்க. ஆனால் இங்கே வந்தால் பீஸ் எப்படியோ அப்படியே இருப்பீங்க. இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு ஆழ் மனசில் என்னென்னலாம் இருக்குதோ அதெல்லாம் வரும், வர வெளியே சந்தோஷமாக இருப்பீங்க. அதனால் மனம், சோலு, பேட்டர்ன் அதெல்லாம் தாண்டி போய் மனம்சுன்னு வச்சுக்கோங்க. சோலுன்னு ஒன்று நீங்கள் கற்றுருந்தீங்கன்னா தப்பு. நீங்கள் ஆனந்த வாழ்க்கை வந்தீங்கன்னா அதில் புரிய வச்சுருவேன். மனம் தான் உடம்பு, மனம், உயிர் மூணு தான் இருக்குது. மனசுக்கு இன்னொரு பேர் சோல், அவ்வளவுதான். சும்மா போட்டு குழப்பிக்க வேணாம். பேட்டர்ன்லாம் அப்படி ஒன்று இல்லை. எல்லா பேட்டர்னும் உடச்சி தகர்த்து இருந்துடலாம், மாற்றிடும். நீங்கள் என்ன கொள்கை வீரராக இருந்தாலும் அங்கே போய் தளர்ந்துருவீங்க, எதிராளி பொறுத்து மாறிடுவீங்க. கொஞ்சம் லூசராக இருந்தீங்கன்னா, ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா என்ன இருந்தாலும் மாற மாட்டீங்க. சில பேர் எதிராளிக்காக மாறவே மாட்டாங்க. கணவன் மனைவிக்கெல்லாம் பிரச்சனை இங்கடானா இங்கே தான். மனைவி மாற மாட்டேன் நடம் பிடிப்பா, புருஷன் மாற மாட்டேன் நடம் பிடிப்பான். ஆனால் சேர்ந்து வாழ முடியாமல் தவிப்பாங்க. நான் சொல்கிறேன், ஏன் மாறணும்? அப்படியே ரசிக்க தெரிஞ்சுக்கணும். நீ என் பொண்டாட்டி, நான் உன் புருஷன், அவ்வளோதான். நீ யாரு, நான் நானாகிறேன்னு சொல்கிறதுக்கு வக்கு இல்லாமல் தான் இங்கே பிரச்சனை. இங்கே பிரச்சனை எங்கடான்னா, நீ எப்படின்னா இருறா என் புருஷன், நீ எப்படின்னா இருறி என் பொண்டாட்டின்னு சொல்ல தெரில. இதுக்கு கமாண்ட் வரும். 4 பொண்டாட்டி போய் அஞ்சாவது பொண்டாட்டி பண்ணாக்கா என்ன பண்ணுவேன், அதை பண்ணுவேன், ஊன் பொண்டாட்டி விட்டு விட்டா என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன், நீ ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்லணும். நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்னா நான் என்ன பண்ணுவேன், அது ஏன் பிரச்சனையா? இது பொண்டாட்டி பிரச்சனை ஏன் பிரச்சனையாங்க? ஏன் ஒன்றா கடிகாரம் வச்சுட்டு வீடியோ போய் எப்போ கக்கா போகிற உச்சா போகிறேன்னு பார்த்துக்க முடியுமா என்ன? அதெல்லாம் சும்மா பேச்சு. புரிஞ்சிச்சிங்களா? பிரச்சனை எங்கே குடும்பத்துக்குள்ளோ நண்பர்களுக்குள்ளோ எங்கே பிரச்சனைன்னா, எனக்கு ஏற்ற மாதிரி நீ இரு, உனக்கு ஏற்ற மாதிரி நான் இருன்றது தான் பிரச்சனை. இங்கே பெரிய போராட்டம் வன்முறை களமாக ஏன் மாறிடுது அப்படின்னா, ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் மாற சொல்கிறது தான். இருக்கிறபடி இருந்தீங்கன்னா நல்லா இருக்கலாம். இந்த பேட்டர்ன் கிட்டலாம் விட்டு விட்டு நீங்கள் பண்ணி சந்தோஷமாக இருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.